anbumani நடத்தும் பாமக பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி Ramadoss தாக்கல் செய்த மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. அன்புமணிக்கும் Ramadoss உக்கும் உச்சக்கட்ட மோதல் நீடித்து வரும் நிலையில் மாமல்லபுரத்தில் இன்று anbumani நடத்தும் பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரி Ramadoss தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் anbumani, Ramadoss ஆகிய இருவரையும் நேரில் தனித்தனியாக அழைத்து பேச நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முடிவு செய்தார். அதன்படி anbumani நேரிலும் Ramadoss காணொலி மூலமும் முன்னிலையாக்கினர். சுமார் அரை மணி நேரம் நடந்த விசாரணைக்கு பிறகு நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். அதில் anbumani நடத்தும் பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க முடியாது என கூறினார். பொதுக்குழுவுக்கு தடை விதிக்கும் அதிகாரம் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு மட்டுமே இருப்பதாக கூறிய நீதிபதி Ramadoss வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். நீதிபதி தனி அறையில் விசாரணை நடத்திய போது அன்புமணியிடம் Ramadoss பேச மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் சமாதான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் நீதிபதி உத்தரவை பிறப்பித்தார். அதே நேரத்தில் Ramadoss தரப்பில் உரிமையியல் நீதிமன்றத்தை நாடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மனு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது பற்றியது மட்டுமல்ல, இந்த மனு பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது, இதனால் கட்சி தொண்டர்களிடையே பிரிவினை விடக்கூடாது, சட்டவிரோதமான பொதுக்குழுவின் மூலம் அங்கே ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற அக்கறையில்தான் நாங்கள் இந்த மனுவை தாக்கல் செய்தோம். இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு நாங்கள் கட்டுப்படுகின்றோம். உத்தரவு நகலை பார்த்த பின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை மருத்துவர் ஐயா அவர்களோடு ஆலோசித்து நாங்கள் உடனடியாக மேல்முறையீடு செய்ய வேண்டியிருந்தால் மருத்துவர் ஐயா சொன்னால் அதையும் செய்ய செய்ய தயாராக இருக்கின்றோம்.
நீதியரசர் அவர்கள் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அதன் மூலமாக திட்டமிட்டபடி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்பது நடைபெறும். தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள் இவர்கள் புறப்பட தயாராக இருக்கிறார்கள். பொதுக்குழுவிற்கு எந்த தடையும் இல்லை. இந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
இதனிடையே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு நீதிக்கும் அறத்திற்கும் கிடைத்த வெற்றி என anbumani தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். திட்டமிட்டபடி மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் எனவும் அவர் கூறியுள்ளார்.